விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தனிப்பட்ட முறையில் அனைத்து விஷயமும் ஏற்றம். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் சுப விரயம். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்றை நிறைவேற்றி வைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த மன கஷ்டங்கள் தீரும். உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள், குருமார்கள் தரிசனமெல்லாம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். மனதிற்கு இதமும் சந்தோஷமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள், முதலீடுகள், பூர்வ ஜென்மத்தினுடைய தோஷங்கள் பரிபூர்ண நீக்கம், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவது, பெற்றோர் பெரியோர்களுக்கும் உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல் தீர்வது, பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் நல்ல விஷயங்கள் கைகூடுவதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தைரியம் அதிகமாக வரக்கூடிய நாள். டப்பென்று ரொம்ப நாட்களாக தொழில் ரீதியாக இருந்த ஒரு சங்கடம் நிவர்த்தி ஏற்படுவதை உணர்வீர்கள். இளம் வயதை சார்ந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த ஒரு பிரச்சனை படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதும் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவதும் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் நம்பிக்கையும் ஏற்படும். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அனுகூலம். குடும்பத்தில் புதிய வருகைக்கு உண்டான நல்ல செய்திகளும், குடும்பத்தில் உறவினர்கள் நண்பர்கள் என்று ஏதாவது ஒரு நல்ல செய்தி வருவதற்குண்டான பிராப்தம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் தேவையான விஷயத்தை பொறுமையாக சொல்லி அதில் வெற்றி காண்பது நன்மை தரும். மனதில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அது சந்தோஷ செலவாகவே காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஆத்ம ரீதியாக நம்பிக்கை ஏற்படும். தேவையில்லாத வெளியிடத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை குடும்ப விஷயத்தில் கெடுத்து கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். லாபம், சந்தோஷம், முதலீடுகள் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். விபரீதமான சந்தோஷ அமைப்பு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக நன்மைகளும் அனுகூலங்களும் ஏற்றங்களும் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருந்த நிலைமை மாறக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று ஒரு நல்ல செய்தி வருவது ஆச்சரியம். தொலைதூரத்திலிருந்து உத்தியோக நிமித்தமாக பதட்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது நம்பிக்கைக்கும் சந்தோஷத்திற்கும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதட்டத்தை படிப்படியாக குறைவது நன்மையும் அனுகூலத்தை தரும். தொழில் ரீதியாக கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது, எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை ஏற்படுவது, நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பை பெறுவது, இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஆனந்தத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக பதட்டமில்லாமல் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை ஒன்று மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழிலில் அவசர முடிவு எடுப்பது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக நீங்கள் மாற்றிக்கொண்டால் புத்திசாலிகள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.